Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து GK test questions தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 14வது டெஸ்ட் வீடியோ. ஆல்ரெடி 13 டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். முதல் கொஸ்டின், ரவுலட் சட்டத்தை எதிர்த்து வீர திருமகன் நைட்வுட் என்ற பட்டத்தை துறந்தவர் யார்? ரவுலட் சட்டத்தை எதிர்த்து தனக்கு அளித்த வீர திருமகன் நைட்வுட் என்ற பட்டத்தை துறந்தவர் யார்? Answer D Rabindranath Tagore. ரெண்டாவது கொஸ்டின், கூற்று காரணம். கூற்று, முதல் உலகப் போருக்கு பின்பு துருக்கியில் கலீஃபா கடுமையாக நடத்தப்பட்டார். காரணம், அவருக்கு ஆதரவாக உருவான இயக்கம் கிலாபத் இயக்கம் என்பதால். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். மூணாவது கொஸ்டின், மாகாணங்களில் சுயாட்சி கொண்டு வந்த சட்டம் எது? மாகாணங்களில் சுயாட்சி என்பதை கொண்டு வந்த சட்டம் எது? ஆன்சர் சி 1935ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம். நாலாவது கொஸ்டின், 14 அம்சங்கள் அடங்கிய தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார்? 14 அம்சங்கள் அடங்கிய தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார்? Answer B Jinnah. அஞ்சாவது கொஸ்டின், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு வழிவகை செய்கிறது? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு வழிவகை செய்கிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 76. ஆறாவது கொஸ்டின், ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிருஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமேயானால் அதைவிட ஆசீர்வாதம் வேறு இல்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் சி ஹெசைன். ஏழாவது கொஸ்டின், இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்துள்ளது? இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்துள்ளது? Answer A Myanmar. எட்டாவது கொஸ்டின், பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஏ ஷாங்காயில். ஒன்பதாவது கொஸ்டின், விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் கர்நாடகாவில் நிறுவப்பட்ட ஆண்டு எது? விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் கர்நாடகாவில் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஏ 1923.
10வது கொஸ்டின், எட்டாவது அட்டவணையில் ஆரம்பத்தில் எத்தனை மொழிகள் இருந்தது? எட்டாவது அட்டவணையில் ஆரம்பத்தில் எத்தனை மொழிகள் இருந்தது? ஆன்சர் சி 14 மொழிகள். 11வது கொஸ்டின், 6 முதல் 14 வயது வரை நிரம்பியுள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல் இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது கடமையாக உள்ளது? ஆன்சர் சி 11வது அடிப்படை கடமை. 12வது கொஸ்டின், அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள ஒரே உலோகம் எது? அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள ஒரே உலோகம் எது? ஆன்சர் பி பாதரசம். 13வது கொஸ்டின், திராட்சை பழத்தில் உள்ள அமிலம் எது? திராட்சை பழத்தில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் ஏ டாட்டாரிக் அமிலம். 14வது கொஸ்டின், நீரில் கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருவது எது? நீரில் கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தருவது எது? ஆன்சர் டி காரம். 15வது கொஸ்டின், உயர் நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை எது? ஆன்சர் பி ஆவண கேட்பு பேராணை. 16வது கொஸ்டின், ஆதி கிரந்த் அல்லது கிரந்த் சாஹிப் எந்த மதத்தின் புனித நூலாகும்? ஆதி கிரந்த் அல்லது கிரந்த் சாஹிப் என்பது எந்த மதத்தினுடைய புனித நூலாகும்? ஆன்சர் ஏ சீக்கியர்கள். 17வது கொஸ்டின், அனைத்து கடவுள்களை விட கிருஷ்ணர் உயர்வானவர் என ஏற்றுக்கொண்டவர் யார்? அனைத்து கடவுள்களை விட கிருஷ்ணர் உயர்வானவர் என ஏற்றுக்கொண்டவர் யார்? ஆன்சர் பி சைதன்யர். 18வது கொஸ்டின், அக்பர் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என்று அறியப்படுபவர் யார்? அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என்று அறியப்படுபவர் யார்? ஆன்சர் சூர்தாஸ். 19. கழுதை திறன் மதிப்பு என்ன? கழுதை திறன் மதிப்பு என்ன? ஆன்சர் 250 what. 20வது கொஸ்டின், ரெண்டு கூற்று இருக்கு, இதில் எது சரின்னு பார்க்கணும். கூற்று 1, பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்ஃபா சென்டாரி. கூற்று 2, ஆல்ஃபா சென்டாரி சூரியனிலிருந்து 101.34 விண்ணியல் ஆர தொலைவில் அமைந்துள்ளது. இதில் எது சரி?
ஆன்சர் இரண்டு கூற்றுமே சரி. 21வது கொஸ்டின், மின்னோட்டத்தின் வேதி விளைவின் பொதுவான பயன்பாடு என்ன? மின்னோட்டத்தின் வேதி விளைவின் பொதுவான பயன்பாடு என்ன? ஆன்சர் டி மின்முலாம் பூசுதல். 22வது கொஸ்டின், எந்த தாது மிகவும் விலையுயர்ந்தது மற்றும் எளிதில் அதன் மீது கீறல் விழுவதில்லை? எந்த தாது மிகவும் விலையுயர்ந்தது மற்றும் எளிதில் அதன் மீது கீறல் விழுவதில்லை? Answer chromium. 23. அதிர்வுகளை எந்த கருவிகளில் உணரலாம்? அருவிகளை எந்த கருவிகளில் உணரலாம்? ஆன்சர் கிட்டார் மற்றும் சித்தார். 24. முகலாய அரசவையை பார்வையிட வருமாறு சிவாஜிக்கு அழைப்பு விடுத்தவர் யார்? முகலாயர் அரசவையை பார்வையிட வருமாறு சிவாஜிக்கு அழைப்பு விடுத்தவர் ராஜா ஜெய்சிங். 25. 1798 மே 31 வரை பாஞ்சாலங்குறிச்சி பாளையம் கம்பெனிக்கு கட்டாமல் வைத்திருந்த கப்பத்தொகை மொத்தம் எவ்வளவு? ஆன்சர் டி 3310 பகோடாக்கள். 26வது கொஸ்டின், சிவாஜி சத்ரபதி என்ற பட்டத்தை எங்கு சூட்டினார்? சிவாஜி சத்ரபதி என்ற பட்டத்தை எங்கு சூட்டிக் கொண்டார்? ஆன்சர் பி ராய்கர் கோட்டை. 27. வேலுநாச்சியார் தன் மகளுடன் எங்கு தப்பி சென்றார்? வேலுநாச்சியார் தன் மகளுடன் தப்பி சென்ற இடம் எது? ஆன்சர் திண்டுக்கல். 28. தாள வாத்தியங்கள் தோல் சவ்வானது டேஸ் எனப்படும் வெற்று பெட்டியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளன. Answer resonator. 29. கிமு 200க்கு முன்பே காந்தத்தின் பண்புகளை யார் அறிந்திருந்தனர் என நம்பப்படுது? கிமு 200க்கு முன்பே காந்தத்தின் பண்புகளை யார் அறிந்திருந்தனர் என நம்பப்படுகிறது? ஆன்சர் சீனர்கள். 30வது கொஸ்டின், அனைத்து புதை சாக்கடைகளிலும் கழிவுகளை அகற்ற ரோபோவை பயன்படுத்தும் முதல் மாநிலம் எது? அனைத்து புதை சாக்கடைகளிலும் கழிவுகளை அகற்ற ரோபோவை பயன்படுத்தும் முதல் மாநிலம் எது? Answer B Kerala. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ டோட்டலாக 30 கொஸ்டின் இருந்தது. 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். நிறைய கொஸ்டின் வந்து தப்பாக வருது உங்களுக்கு அப்படின்னா திருப்பி ஒரு தடவை டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஆஃப்டர்நூன் 15வது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகும், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.